ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் விரும்பி சாப்பிடக்கூடிய கேசரி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். கல்யாண வீட்டில் விரும்பி சாப்பிடக்கூடிய அதே டேஸ்ட்டில் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கடாய் எடுத்துக்கலாம். கடாயில் வந்து ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். கேசரிக்கு வந்து நெய் வந்து தாராளமாக நிறையாவே சேர்த்துக்கலாம். நெய் உருகட்டும். இப்போ நெய் உருகிருச்சு. முந்திரி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். நான் முந்திரி தாராளமாக போடுறேன், அதே அளவுக்கு திராட்சையும் போடுறேன். முந்திரியும் திராட்சையும் அதிகமாக சேர்க்கறதுனால கேசரி டேஸ்ட் வந்து இன்னும் அருமையாக இருக்கும். நெய்யில் முந்திரியும் திராட்சையும் லைட்டாக கலர் மாறிடுச்சு, வறுபட்டுருக்கு. இன்னும் கொஞ்சம் லைட்டாக கலர் மாறட்டும். இப்போ நல்லாவே கலர் மாறிடுச்சு. இப்போது நெய்யிலேருந்து எடுத்துடலாம். எடுத்து வேறு பிளேட்டில் மாற்றி வச்சிடலாம். அதே கடாயிலேயே ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். ரவை வந்து நான் இரநூறு கிராம் சேர்க்குறேன். வீட்டில் இருக்கிற வெள்ளை ரவையும் சேர்த்துக்கலாம். கேசரிக்குன்னு ரவை வாங்கி வச்சுருக்கேன், அது கொஞ்சம் எல்லோ கலரில் இருக்கும். அந்த ரவையை நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் வீட்டில் இருக்கிற வெள்ளை ரவையை கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது ரவையை வந்து நல்லா நெய்யில் வறுத்துடலாம். ரொம்ப நேரம் வறுக்கணும்னு இல்லை, லைட்டாக வாசனை வந்தாலே போதும். இப்போது ஓரளவுக்கு நல்லாவே ரவை வறுபட்டுருச்சு. இப்போ வேறு பாத்திரத்தில் ரவையை எடுத்து வச்சிடலாம். அதே கடாயில் இந்த டம்ளரில் வந்து இரநூறு கிராம் இருக்கும். இந்த இரநூறு கிராம் டம்ளருக்கு நாலு கிளாஸ் நான் தண்ணி சேர்க்குறேன். ரவை வந்து வேகிறதுக்காக நான் தண்ணி கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துருக்கேன். சமையல் எண்ணெய் ஒரு கரண்டி போல் நான் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அது கூடயே ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். கேசரிக்கு தேவையான கலர் சேர்த்துக்கலாம். நான் ஆரஞ்சு கலர் எடுத்திருக்கேன், நீங்கள் என்ன கலர்னாலும் எடுத்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். லைட்டாக கொதிக்க ஆரம்பிக்குது. இப்போ அடுப்பை சிம்லேயே வச்சுட்டு வறுத்து வச்சுருக்கிற ரவையை உள்ளே போட்டுடலாம். லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கிண்டி விட்டுட்டே இருக்கலாம். தண்ணியெலாம் வற்றி ரவை கொஞ்சம் வெந்து வர வரைக்கும் லைட்டாக கிண்டி விட்டுட்டே இருங்க, அடி பிடிக்காத அளவுக்கு. ஒரு டென் மினிட்ஸ் நல்லா கிண்டி விட்டுட்டே இருங்க. இப்போ ஓரளவுக்கு தண்ணி நல்லா வத்திருச்சு. ரவை கொஞ்ச நேரம் வெந்து வரட்டும். ரவை வந்து நல்லாவே வேகட்டும். ரவை நல்லா வெந்தால் தான் கேசரி வந்து சூப்பராக இருக்கும். இப்போ ஓரளவுக்கு நல்லாவே வெந்துருச்சு. ரவையை அளந்தால் அதே டம்ளர்லேயே ஒன்றே முக்கால் டம்ளர் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். இது வந்து கரெக்டான இனிப்பாக இருக்கும். ரெண்டு ஏலக்காவை தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இந்த இனிப்பு வந்து கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு கொஞ்சம் இனிப்பு அதிகமாக வேணும்னா கூட கொஞ்சமாக நீங்கள் சர்க்கரையை சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். சர்க்கரையும் ரவையும் நல்லா மிக்ஸ் ஆகட்டும்.
சர்க்கரை வந்து நல்லா உருகிருச்சு. கேசரி வந்து கொஞ்சம் தண்ணியாட்டம் ஆயிருச்சு. அது போக போக கட்டி ஆயிரும். நான் பைனாப்பிள் எசன்ஸ் இருக்குது, அது வந்து ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கிறேன். நீங்கள் வேணும்னா ஊற்றிக்கலாம், இல்லைன்னா கூட ஊற்றிக்க வேண்டாம். ஊற்றுனா டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். அது கூட ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிறேன். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ஒரு அஞ்சு நிமிடம் கழித்து வறுத்து வச்சுருக்க முந்திரியும் திராட்சையும் சேர்த்துடலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ கொஞ்சம் தண்ணியாக இருக்குது. இந்த தண்ணியான பதம் ஓகேனா கூட நீங்கள் அதை அப்படியே மூடி வச்சிட்டிங்கன்னா கொஞ்சம் நேரத்தில் அது நல்லா கட்டி ஆயிரும். இல்லை கொஞ்சம் திக்கான பதத்துக்கு உங்களுக்கு வேணும்னா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கிண்டி விட்டுட்டே இருந்திங்கன்னா இது மாதிரி திக்கான பதமாயிரும். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பார்க்க நல்லா கட்டி ஆயிடுச்சு. சுவையான கேசரி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Tasty Recipes Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தொடர்ந்து இதே மாதிரி எல்லா வீடியோவும் பார்க்கலாம்.